ச்சே! அவனுங்க நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதிக்குது அப்படின்னு தீவிரவாதி பையன் எங்க ஓடி வந்தாலும் சரி டிக்கெட் கிழிச்சு கொடுத்துட்றானே அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் அமெரிக்க உளவுத்துறைகளை வியந்து பார்த்த காலங்கள்லாம் போய் இப்ப அந்த பயலுகளே டேய் எங்கடா இவ்வளோ நாள் இருந்தீங்க, இவ்வளோ வேகமா உங்களுக்கு எதிரான தீவிரவாதிகளுக்கு டிக்கெட் கிழிச்சு தரீங்களே அப்படின்னு இந்திய உளவுத்துறையை பார்த்து வியக்கிற காலகட்டங்களா சில காலங்கள் ஓடுது. இதை தடுக்கிறதுக்கும் பைடன் ஆட்சி காலத்துல முயற்சிகள் நடந்துச்சு. சில அரசியல் கோமாளிகள் உள்ளூர் மைலேஜுக்காக சர்வதேச அரசியல்ல என்ன பண்ணக்கூடாதோ அதை பண்றேன் அப்படின்ட்டு இப்ப வீட்டுல உட்காந்துருக்காங்க. அவனுங்க உட்கார்ந்தது மட்டும் கிடையாது, அந்த நாடே இப்ப போய் ஒரு மாநிலமா இன்னொரு நாட்டுல இணையறக்கான வேலைகள் தீவிரமா நடக்குது. இப்படிலாம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது இப்ப சமகாலத்துல தீவிரவாதிகளுக்கு எதிராக மூன்று நாடுகள் விசேஷமா இந்த பணியை பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒன்னு இஸ்ரேல், அமெரிக்கா, அடுத்து இந்தியா. இதுல இஸ்ரேலும் இந்தியாவும் கிளைம் பண்றது இல்ல, நிறைய விஷயங்களை கிளைம் பண்ணாம விட்டுறது. அமெரிக்காவை பொறுத்தவரை வல்லரசு, நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இதுதான் உண்மை, அவர்கள் கிளைம் பண்ணிக்குவார்கள். உதாரணமா ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத தலைவனது இப்ப ஈராக்ல தட்டி தூக்கும் போது கிளைம் பண்ணிக்கிட்டார்கள். இந்த மாதிரி சில நேரங்கள்ல இந்தியா இஸ்ரேல் கிளைம் பண்ணுது, சில பல நேரங்கள்ல கிளைம் பண்றது இல்லை. அப்படிதான் இப்ப அபு கத்தாலோட ஜோலியை இந்தியா முடிச்சு கட்டியிருக்கு. இந்தியான்னு சொல்லாமா தெரியல, சொல்ல தேவையில்ல. மர்ம நபர்கள்னு சொல்லாமா, அதுதான் வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா பயப்புல போட்டு தள்ளிட்டாங்க. எப்படி அப்படின்னா பாகிஸ்தான் இராணுவத்தோட காவல் இந்த பயலுக்கு இருக்கு, அப்ப கட்டாயம் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிடலாம். ஒழுங்கா வீட்டுக்குள்ள ஒளிஞ்சிருந்தா கூட உயிர் தப்பலாம், அதுவுமே கஷ்டம்தான். எங்கிட்ட விஷம் கலந்த சாப்பாடை தின்ட்டு செத்து போயிடுறாங்க. ஆனா பாகிஸ்தான் இராணுவத்தோட பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு ஊர்வலம் வந்தாங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு, இறுதி ஊர்வலம் தான் அப்படிங்கிறது ரொம்ப காலமா இந்திய உளவுத்துறை செய்யக்கூடிய சம்பவம். இந்தியாவும் கிளைம் பண்ணல, அதனால இதை ஒன்றும் நம்ம தான் செஞ்சோம்னு சொல்லிக்க தேவையும் கிடையாது. ஆனா ஹிட்லிஸ்ட் இவனோட தலைக்கு குறி வச்சது யாரு? இந்தியா தான். ஏன்? காஷ்மீர் பகுதிகளில் அல்சாட்டியம் ஆயிரம் பண்ணவன் லஷ்கர் இ தொய்பாவோட முக்கியமான தளபதி அபு கட்டார். ரொம்ப காலமாவே நம்ம ஏஜென்சிகள் குறி வச்சுக்கிட்டு இருந்த ஆள் தான் பாகிஸ்தான்ல இப்ப தட்டி தூக்கப்பட்டாச்சு, ஆள் இல்லை. ஏறக்குறைய மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு பலத்தோட தான், ஏறக்குறைய ஒரு விஐபி கான்வாய் மாதிரி தான். இவனை சுத்தி எப்பயும் பத்து பேர், அதுல இராணுவ ஆட்களும் இருக்கு, லஷ்கர் இ தொய்பா ஆட்களும் இருக்கு. ஆனா இராணுவம் அஃபிஷியலா இல்லாம அன்அஃபிஷியலா இராணுவ ஏற்பாடோட பாதுகாப்பு. அப்ப எவ்வளவு தூரம் ரோட் கிளியரன்ஸ்லாம் கிடைச்சிருக்கும், எவ்வளவு தூரம் செக்யூரா இன்புட்ஸை வச்சு இவனுங்க டிராவல் பண்ணுவாங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். காரணம் பாகிஸ்தானோட முழு பாதுகாப்பு வளையத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஆள், அந்த ஆளை தான் மர்ம நபர்கள் தட்டி தூக்கி இருக்கார்கள். இந்த கான்வாய் போயிருக்கு, இவன் காரை டிஸ்டர்ப் பண்ணி ஏம் பண்ணி சுட ஆரம்பிச்சிருக்கார்கள். சரமாரியான துப்பாக்கி சூடு, அதுல தப்பிக்க முடியல.
அவன் கூடவே அதே கார்லயே பயணிச்ச பாதுகாப்பு அதிகாரிகளும் செத்து போயிட்டாங்க. கூட பயணிச்ச பாதுகாப்பு அதிகாரிகளும் காயமடைஞ்சிருக்காங்க. நல்ல ஒரு ஹைவே மாதிரி ரோட்ல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. சரி, எத்தனை பேர் இந்த சம்பவத்தை செஞ்சார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியில வரல. காரணம் என்னன்னா, இதை சொல்லணும்ல, இத்தனை பேர் சேர்ந்து செஞ்சு விட்டாங்கிறதுக்கு யாரையாச்சும் பிடிக்கணும், இல்லை இத்தனை புல்லட்டு வந்த ஜோனை வச்சு ஐடென்டிஃபை பண்ணி சொல்லணும். இதெல்லாம் சொல்லி ஒரு தீவிரவாதி செத்து போயிட்டான்னு சொல்லவா முடியும்? இல்லை தீவிரவாதி இல்லை தீவிரவாதி இல்லைன்னு சத்தியம் பண்ண முடியாது. ஏன்னா இவன் தீவிரவாதின்னு ஹிட்லிஸ்ட்ல இருக்காங்கிறது ஊரறிஞ்ச உண்மை. அதனால பாகிஸ்தான் பெரிய அளவு டேட்டாக்கள் அஞ்சு பேர் சேர்ந்தாங்க, ரெண்டு பேர் சேர்ந்தாங்க, வாய்ப்பே இல்லை. பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. தப்பிச்சு போயிட்டார்கள். சுட்ட ஆட்கள் தப்பிச்சு போயிட்டார்கள். பாகிஸ்தானுக்குள்ள முக்கியமான தளபதிகள் அப்படிங்கிறது மிச்ச சொச்ச கொஞ்சூடு நபர்கள் தான். அவர்களும் ரொம்ப தீவிரமா மர்ம நபர்களால் டிக்கெட் கிழிச்சு கொடுக்கிறார்கள். இந்தியாவுக்கு இது குதூகலமான ஒரு செய்தி தான். இந்தியாவோட உளவுத்துறைக்கு இது மைலேஜான ஒரு விஷயம்தான். காரணம், அபு கட்டால இன்னைக்கு நேத்து நம்ம குறி வைக்கல, ரொம்ப காலமா குறி வைக்கிறோம். ரெண்டாயிரத்துல இருந்து இவனோட சேட்டை அப்படிங்கிறது ஜாஸ்தி. அதுலயும் திமிருக்கு மெயின்லேண்ட் பாகிஸ்தானுக்குள்ளெல்லாம் இவன் பெருசா இருக்க போறது இல்லை. ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்குள்ளதான் இருந்து ஆப்ரேட் பண்ணுவான். பல நேரங்கள்ல ஏ முக்கியமான ஆட்கள் பூரா மெயின்லேண்ட் இஸ்லாமாபாத்துக்குள்ள, கராச்சி போன்ற நகரத்துக்குள்ள ஒளிஞ்சிருக்கும் போது இந்த பையன் மட்டும் சேட்டையா இங்கிட்டு வந்து போயிட்டு ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஆள் தான். அப்படி இருக்கும்போது இவனை தட்டி தூக்குனதுக்கு அப்புறம் அடுத்த டார்கெட் அப்படிங்கிறது ஒன்று ரெண்டு இருக்கக்கூடிய மெயின் டிக்கெட்டுக்கு தான். வீட்டை விட்டு வெளியில வராம இருந்தா கூடுதல் பாதுகாப்புன்னு எடுத்துக்கலாம். ஆனா வீட்டுக்குள்ளேயும் சாப்பிடாம இருக்கணும், அப்பதான் கூடுதல் பாதுகாப்பு. அப்ப என்ன அர்த்தம்? எப்படினாலும் டிக்கெட் கிழிச்சு தரப்போறது உறுதி அப்படிங்கிறதான். ஒண்ணு சாப்பிடாம கடவுள் கிழிச்சு தருவாரு, சாப்பிட்டா உளவுத்துறை டிக்கெட்டை கிழிச்சு தரும், வெளியில வந்தாலும் அதே உளவுத்துறை பார்த்துக்கும். அவ்வளவுதான், சிம்பிள். எல்லா பயலுக ஜோலியும் முடிஞ்சிருச்சு. இந்தியாவுக்கு எதிரான தீவிரவாதிகள் இனிமேல் வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைய டெல்லி கொண்டு வந்துருச்சு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.